நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். 21-10-2025 செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் அமாவாசை விரதத்தோடு கூடிய நாள். அப்பா அம்மா இல்லாதவர்கள் விரதமிருந்து தாய் தந்தையரை எண்ணி இந்த அமாவாசையிலே தர்ப்பணங்கள் செய்து வழிபாடுகள் செய்யக்கூடியவர்கள் அவற்றையும் செய்து கொள்வதோடு அன்று கேதார கௌரீஸ்வர விரத அனுஷ்டானம் பூர்த்தி அடைகிறது. அன்னை கௌரி அம்பிகையானவள் சிவனுடைய உடம்பில் பாதியை பெற வேண்டி கடந்த 20 திதிகளிலே அனுஷ்டித்த இந்த விரதம் கேதார கௌரீஸ்வர விரதம் என்பது. அதனுடைய பூர்த்தி நாள் இறைவன் மனமகிழ்ந்து சக்தியை தனது வாமபாகம், வாமபாகம் என்பது இடது பாகம், இந்த அர்த்த நாரி ஈஸ்வரனாக தோற்றம் கொண்ட காலம் இந்த கேதார கௌரீஸ்வர விரதத்துடைய பூர்த்தி நாள். அந்த சராசரங்களையும் ஆளுகின்ற இறைவன் விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டாத மெய்ப்பொருள் என்று போற்றப்பட்டவன். அந்த இறைவன் உடம்பில் சரிபாதியை ஆணாகவும் பெண்ணாகவும், ஆண்பாதி பெண்பாதியாக காட்சி கொடுத்த கோலம் அர்த்த நாரி ஈஸ்வரன். ஈஸ்வரன் சிவன், அர்த்த என்றால் பாதி, நாரி என்றால் பெண். ஆண் பாதியாகவும் பெண் பாதியாகவும் அருள் கொடுத்து அந்த கடன் தவம் இருந்த கௌரி அம்பிகையை தனது வாமபாகத்திலே சேர்த்து கொண்ட நாள் இந்த கேதார கௌரீஸ்வர விரத அனுஷ்டானத்தோடு நிறைவு பெறுகின்ற நாள் செவ்வாய்க்கிழமை. அன்று இந்த 21 வெற்றிலை, 21 பாக்கு, 21 பழம், 21 அதிரசம், 21 மஞ்சள் என்ற அந்த 21 என்ற எண்ணிக்கையிலே இவ்வாறெல்லாம் வைத்து அது ஒரு ஓலையினாலே செய்யப்பட்ட பெட்டி என்பார்கள். அது முன்னைய காலத்திலே காப்பு பெட்டி என்று அதற்கு பெயர். இப்பெல்லாம் சட்டங்களிலும் இப்போ நாங்கள் பிளாஸ்டிக் பையிலே கூட கொண்டு வந்து விட்டார்கள். அவ்வாறு முன்னைய காலத்தில் அந்த சிறப்போடு செய்தார்கள். அது பல இடங்கள் நடைபெறுகின்றது. இந்த கேதார கௌரீஸ்வர விரத பூஜை வழிபாடுகள் இலங்கை திருநாட்டில் பன்னெடுங்காலமாக சிறப்பாக நடைபெற்று வருவது இலங்கையின் கிழக்கு மாகாணம் திருகோணமலையிலே கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் தேவஸ்தானத்திலே சிறப்பாக நடைபெற்று வருவது. அதேபோல் இப்போ எல்லா ஆலயங்களிலும் அந்த பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. அன்றைய தினத்தில் இந்த நோன்பு கயிற்றை கட்டி கொள்ளுவது இவ்வாறு சிறப்போடு கூடியதாகிய கேதார கௌரீஸ்வர விரத அனுஷ்டானத்தில் நாம் ஈடுபட்டு அமாவாசையிலே விரதம் இருக்கின்றவர்கள் தாய் தந்தைக்காக விரதமிருந்து தர்ப்பணங்கள் செய்து இறையருளையும் குருவருளையும் பூரணமாக பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.